நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் THANGAPANDI பேசுகிறேன். நண்பர்களே, டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனில் இருந்து இன்றைக்கி இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாநில நிர்வாகிகள் ஒரு மூன்று பேரை மட்டும் கூட இணைச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாளாக தனியாகவே எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு வந்தேன். இப்போ தளங்கள் கூடிருச்சு, நண்பர்கள் வட்டாரம் அதிகமாயிருச்சு. பதினையாயிரம் உறுப்பினர்களுக்கு மேலே நம்ம டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனில் திரும்ப வந்ததில் நண்பர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் பக்கம் நம்ம ஐடி கார்டு அடிச்சிருக்கோம். இந்த ஒரு மாத காலமாக ஐடி கார்டு அடிப்பதை நிறுத்தி வச்சுருக்கோம் அப்படின்றதையும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இப்போ இவ்வளோ நண்பர்கள் வந்ததுனால ஒரே நபராக சமாளிக்க முடியல. கூட துணைக்கு தளங்களை எனி டைமு கவனிக்க நண்பர்கள் வேண்டும் அப்படின்றதுனால ஒரு மூன்று நண்பர்களை மட்டுமே நிர்வாகிகளாக எடுத்து கூட இப்போதைக்கு துணைக்கு வச்சுக்கலாம் அப்படின்ற கான்செப்ட் இருக்குது. நான் ஏற்கனவே தெரியப்படுத்தியிருந்தேன், ஒரு மீட்டிங் போட்டு அதில் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் மாநில நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்போம் அப்படின்றத, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத நண்பர்களுக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன். கண்டிப்பான முறையில் ஒரு பெரிய மீட்டிங் போட்டு அத்தனை நண்பர்களையும் வர வச்சு தான் மாநில நிர்வாகிகள் எடுப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போதைக்கு என்னோடு பயணிக்க அந்த மீட்டிங் போட்டு மாநில நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் மூன்று நண்பர்களை என்னோட மாநில நிர்வாகிகளாக பயணிக்கிறதுக்கு அழைச்சி செல்கிறேன். நண்பர்கள் உங்கள்கிட்ட ஏற்கனவே வாட்ஸ்அப் தளங்களில் அனுமதி கேட்டிருந்தேன். நண்பர்கள் நீங்களாக அனுமதி கொடுத்துருந்தீங்க. அதனால் இதை வீடியோ வாயிலாக மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறேன். நம்ம டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேட் சங்கத்தினுடைய மாநில தலைவராக மீட்டிங் போட்டு மாநில நிர்வாகிகள் எடுக்கும் வரை மாநில தலைவராக நம்மளோடு முதலில் பயணித்த துணை தலைவராக, மாநில துணைத் தலைவராக நம்மளோடு முதலில் பயணித்த நபர் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த செல்லத்துரை. அந்த நபரையே இந்த தடவை மாநில தலைவராக நியமிக்கிறோம் நண்பர்களே. அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். மாநில செயலாளராக நான் இருக்கேன். மாநில பொருளாளராக விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த செந்தில் கந்தவேல் அண்ணன் அவர்களை வந்து மாநில பொருளாளராக நியமிக்கிறோம். அதுக்கப்புறம் மாநில ஒருங்கிணைப்பாளர், மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக நம்ம கடலூர் மாவட்டம் வேப்பூரை சேர்ந்த ராஜசேகரனை மாநில ஒருங்கிணைப்பாளராக நம்ம அறிமுகம் செய்கிறோம் அப்படின்றத நண்பர்களுக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன். மாநிலத்தினுடைய மூன்று நிர்வாகிகள், மாநில தலைவர் செல்லத்துரை, மாநில பொருளாளர் செந்தில் கந்தவேல், மாநில ஒருங்கிணைப்பாளர் வேப்பூர் ராஜசேகர். இந்த மூன்று நபர்களையும் மாநில நிர்வாகிகளாக மீட்டிங் போட்டு தேர்ந்தெடுக்கும் வரை அறிவிப்பு கொடுக்குற நண்பர்களே. அவங்க அத்தனை தளங்களில் இருந்து இனி என்னோடு நம்மோடு பயணிப்பார்கள் அப்படிங்கிறத நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. அதோடு சேர்த்து நம்ம சென்னை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளாக மூன்று நண்பர்களை நியமிக்கிறோம். சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் மோகன்ராஜ், சென்னை மாவட்ட தலைவர். சென்னை மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், திருவேற்காடு ராஜ்குமார். சென்னை மாவட்ட பொருளாளர் குளத்தூர் வீரபாண்டி, குளத்தூரைச் சேர்ந்த வீரபாண்டி சென்னை மாவட்டத்தின் பொருளாளர். சென்னை மாவட்டத்திற்கு மூன்று நிர்வாகிகள். தலைவர் அம்பத்தூர் மோகன்ராஜ், செயலாளர் திருவேற்காடு ராஜ்குமார், பொருளாளர் குளத்தூர் வீரபாண்டி. இந்த மூன்று நண்பர்களையும் சென்னை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளாக அறிவிக்கிற நண்பர்களை, அதையும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இன்னும் இனிமேல் நம் அனைவரும் ஒன்றாக ஒன்று சேர்ந்து பயணிப்போம். நன்றி நண்பர்களே.